செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் உலக ரேபிஸ் தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதுகுறித்து ராணிப்பேட்டை மாவட்ட செய்தியாளர் திரு சுமன் தரும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் உலக ரேபிஸ் தினம் இன்று அனுசரிக்கப்படுவது குறித்து ராணிப்பேட்டை மாவட்ட செய்தியாளர் திரு சுமன் தரும் தகவல்கள்.
இன்றைய நவீன உலகில் பல்வேறு நோய்கள் மனிதனை தாக்குகிறது. அதிலும் விலங்குகளால் பல்வேறு நோய்கள் ஏற்படுகிறது. சமீப காலமாகவே ரேபிஸ் நோய் மக்களிடையே பேசுபொருளாக மாறியுள்ளது. எனவேதான் ரேபிஸ் நோய்க்கு முதல் தடுப்பூசியை கண்டுபிடித்த லூயிஸ் பாஸ்டர் நினைவு கூறும் விதமாக ஆண்டுதோறும் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதியை உலக ரேபிஸ் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. ஆகவேதான் ரேபிஸ் நோயை கட்டுப்படுத்த மத்திய மாநில அரசுகள் பல்வேறு விழிப்புணர்வுகள் ஏற்படுத்துவதுடன் அனைத்து நாய்களுக்கும் ரேபிஸ் தடுப்பூசி போடப்பட்டு வருகிறது. குறிப்பாக ராணிப்பேட்டை கால்நடை மருத்துவமனையில் ரேபிஸ் நோயை முழுமையாக தடுக்க இன்றைய தினத்தில் இலவசமாக தடுப்பூசி போடப்பட்டு வருகிறது. மேலும் நாய்கள் கடித்தவுடன் உடனடியாக சில வழிமுறைகளை செய்தாலே ரேபிஸ் நோயில் இருந்து விடுபடலாம் என கால்நடை மருத்துவர் தணிகவேல் தெரிவிக்கிறார்.
உலக சுகாதாரத்தின் நிறுவனம் உலக ரேபிஸ் தினம் கொண்டாட அனைவருக்கும் வருட வருடம் ஒரு தீம் வழங்கப்படுகிறது. இந்த வருஷம் அனைவரும் செயல்பட வேண்டும். நீங்கள், நான் மற்றும் சமூகம் இணைந்து இந்த ரேபிஸ் நோயை முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த வருட உலக ரேபிஸ் தினம் கொண்டாடப்படுகிறது. ரேபிஸ் நோய் என்பது விலங்குகள் கடிப்பதின் மூலம் மனிதர்களுக்கோ மற்ற விலங்குகளுக்கோ ஏற்படும் ஒரு முக்கியமான நோய். இது ஒரு வைரஸ் கிருமியால் ஏற்படுகிறது. இந்த ரேபிஸ் நோயானது கடித்தவுடன் அந்த வைரஸ் நமது நரம்பு மண்டலத்தையும் மூளையையும் பாதித்து மனிதர்களுக்கு நூறு சதவீதம் இறப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நோய். அதனால் இந்த விலங்குகள் கடியிலிருந்து மனிதர்களை காப்பது முக்கியமாக நாம் வீட்டில் வளர்க்கும் செல்ல பிராணிகள் மற்றும் தெருவில் நடமாடும் நாய்கள் மூலமாகத்தான் இந்த ரேபிஸ் நோய் அதிகமாக பரவுகிறது. சாதாரண குழந்தை மற்றும் வயதானவர்கள் இதன் மூலம் பாதிக்கப்படும் நிலை அதிகமாக உள்ளது. சமீப காலத்தில் நிறைய இடங்களில் இந்த நாய்க்கடி என்ற பிரச்சனை மக்கள் மத்தியில் நிலவுவதால் நாம் அனைவரும் மிகுந்த விழிப்புணர்வுடன் இதை அணுக வேண்டிய சூழ்நிலையில் உள்ளோம். ஆண்டுக்கு ஒரு முறை இந்த ரேபிஸ் தடுப்பூசி போடுவதன் மூலம் வாழ்நாள் முழுவதும் இந்த ரேபிஸிலிருந்து உங்கள் செல்ல பிராணிகளை காப்பாற்றிக் கொள்ளலாம். தெருவில் தெரியும் நாய்களுக்கும் இப்போது அரசின் மூலம் ஒவ்வொரு ஏரியாவிலும் அந்த முனிசிபாலிட்டி மற்றும் லோக்கல் பாடிஸ் மூலம் இப்போது தடுப்பூசி போடப்படுகிறது. மேலும் விலங்குகளின் பெருக்கத்தை கட்டுப்படுத்துவதற்காக தமிழ்நாடு அரசின் மூலம் இப்போது அவர்களுக்கான இனப்பெருக்க தடை அறுவை சிகிச்சைகள் அனைத்து இடத்திலும் செய்யப்படுகிறது. தெருவில் செல்லும் போது ஏதாவது ஒரு நாய் கடிப்பட்டால் வீட்டில் உபயோகிக்கும் சோப்பை நன்றாக அதன் மீது தேய்த்து அந்த ஒரு பதினைந்து நிமிடம் தொடர்ந்து அந்த ஓடும் தண்ணீரில் அதை சுத்தமாக கழுவ வேண்டும். அந்த கடிப்பட்ட அன்றே நாம் வந்து அங்க நம் அருகில் உள்ள மருத்துவமனைக்கு சென்று அதற்கான தடுப்பூசியை செலுத்த வேண்டும் என்று ஐந்து நாட்களுக்கு இந்த தடுப்பூசியை தொடர்ந்து சென்று போடுவதன் மூலம் இந்த நோயிலிருந்து நாம் காப்பாற்றிக் கொள்ள முடியும். அதில் அலட்சியமாக விட்டுவிட்டால் இந்த ரேபிஸ் நோயானது நமக்கு ஏற்பட்டால் அதற்கு எந்த விதமான சிகிச்சையும் கிடையாது, மரணத்தில் சென்று முடியும்.
ரேபிஸ் நோய்க்கு எதிராக ஒன்றுபடுவோம், ரேபிஸை வெல்வோம் என இந்நாளில் உறுதியேற்போம்.
பிரதமரின் கல்வி உதவித்தொகை திட்டத்தின் கீழ் மாணவர்கள் விண்ணப்பிப்பது குறித்து சிவகங்கை மாவட்ட செய்தியாளர் திரு முருகன் தரும் தகவல்கள்.
சிவகங்கை மாவட்டத்தில் இளம் சாதனையாளர்களுக்கான பிரதம மந்திரியின் கல்வி உதவித்தொகை திட்டத்தின் கீழ் உதவித்தொகை பெற தேசிய கல்வி உதவித்தொகை இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம் என மாவட்ட ஆட்சித்தலைவர் பொற்கொடி தெரிவித்துள்ளார். நடப்பு கல்வியாண்டிற்கு புதிதாக விண்ணப்பிக்க விரும்பும் ஒன்பது மற்றும் பதினோராம் வகுப்புகளில் பட்டியலிடப்பட்ட பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவிகள் தங்களது கைபேசி எண், ஆதார் உள்ளிட்ட விவரங்களை உள்ளீடு செய்து உரிய ஆவணங்களை பதிவேற்றம் செய்து விண்ணப்பிக்க வேண்டும் என்றும், கடந்த நிதியாண்டில் பயனடைந்த மாணவ மாணவிகள் நடப்பு ஆண்டிற்கான விண்ணப்பத்தினை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் என்றும், மாணவ மாணவிகள் பட்டியலிடப்பட்ட பள்ளிகளின் விவரங்களை சம்பந்தப்பட்ட முதன்மை கல்வி அலுவலகத்தினையோ அல்லது இணையதளத்தின் வாயிலாகவோ பெற்று பயன்பெறலாம் என அவர் கூறியுள்ளார்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். உலக ரேபிஸ் தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. நாட்டு மக்கள் தங்களது செல்லப் பிராணிகளுக்கு தடுப்பூசி போட வேண்டும் என்றும் ரேபிஸ் நோயை ஒழிக்க தேவையான தடுப்பு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா கேட்டுக் கொண்டுள்ளார். மத்திய மாநில அரசுகளுடன் மிஷன் ரேபிஸ் குழுவும் இணைந்து தெருநாய்களுக்கு தடுப்பூசி போடும் திட்டம் விரைவுபடுத்தப்பட்டுள்ளதாக திரு ஜே பி நட்டா கூறியுள்ளார். இந்நோயை முழுமையாக ஒழிக்க ஒன்றிணைந்து செயல்பட ஒரு முக்கிய வாய்ப்பாக இந்த தினம் உள்ளது என்று கூறியுள்ளார். இந்த ஆண்டுக்கான கருப்பொருளாக இப்பொழுதே செயல்படுங்கள், நீங்கள்தான் சமூகம் என அவர் கூறியுள்ளார். ரேபிஸுக்கு எதிரான போராட்டத்தில் ஒவ்வொரு தனிநபரும் சமூகமும் பங்கு வகிப்பதாக திரு ஜே பி நட்டா கூறியுள்ளார். சுதந்திர போராட்ட வீரர் பகத்சிங்கின் பிறந்த நாள் இன்று கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி மத்திய அமைச்சர் திரு மனோகர்லால் விடுத்துள்ள செய்தியில், பிரிட்டிஷ் காலனித்துவ ஆட்சிக்கு எதிராக துணிச்சலுடன் போராடியவர் பகத்சிங் என குறிப்பிட்டுள்ளார். அவரின் தைரியமும் தேசபக்தியும் இன்றைக்கும் நமது இளைய தலைமுறையினருக்கு ஊக்கமளிப்பதாக கூறியுள்ளார்.
பகத்சிங்கின் பிறந்த நாளில் அவருக்கு தமது மரியாதையை செலுத்துவதாக திரு மனோகர்லால் கூறியுள்ளார். கர்நாடகாவின் காலாபுராகி, விஜயபுரா, பிடார், ராய்ச்சூர் மற்றும் கோபால் மாவட்டத்தில் மழையால் பாதிக்கப்பட்ட மக்கள் மீண்டு வர தாம் பிரார்த்திப்பதாக மத்திய அமைச்சர் திரு ஹெச் டி குமாரசாமி கூறியுள்ளார். இதுகுறித்து இம்மாவட்ட ஆட்சியர்களை தனிப்பட்ட முறையில் சந்தித்தது குறித்து தனது சமூக வலைதளத்தில் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த மாவட்டங்களில் கடுமையான பயிரிழப்பு மற்றும் சேதம் ஏற்பட்டுள்ளதை உடனடியாக மதிப்பீடு செய்யவும், நிவாரண நடவடிக்கைகளில் விரைவான ஒருங்கிணைப்பை உறுதி செய்யவும் மாவட்ட ஆட்சியர்களை கேட்டுக் கொண்டுள்ளதாகவும் திரு எச் டி குமாரசாமி குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.